சரியா? இன்னைக்கு ஆத்துலையும் தலைமுழுகி அருகு போல் நாமமிட்டு அவ குளத்திலையும் தலைமுழுகி குங்குமா பொட்டுமிட்டு அந்த 60 மாறு கூந்தலையுமே அவ அள்ளி மயிர் முடிஞ்ச அரசாணி கொண்டையிட்டா. இந்த இடத்துல அவ கிள்ளி மயிர் முடிஞ்சா ஒரு கிண்ணார் கொண்டையிட்டா. எங்க தாயார் இன்னைக்கு ஆத்துலையும் தலைமுழுகி அருகு போல் நாமமிட்டு அவ பட்டு மடிச்சு பவளநகை மேல் பூண்டு எங்க தாயார் இன்னைக்கு ஒரு பாதையில வந்துட்டா.
அவங்க இப்பதான் பாத்துருக்கறாங்க.
இன்னைக்கு பாதையில பார்த்த சனம் எங்க தாயார் இன்னைக்கு ஒரு பாப்பா பிறப்பும்பா பிறப்பு. எங்க தாயார் இன்னைக்கு ஒரு சீலம் அடிச்சுடுத்தி அவ சிறுநகை மேல் பூண்டு எங்க தாயார் இன்னைக்கு ஒரு சீமையில வாரானா. இன்னைக்கு சீமையில பார்த்த சனம் எங்க தாயார் இன்னைக்கு ஒரு சீமான் பிறப்பும்பா சிவனோட தேவிம்பா. இந்த வையக்கரையா மண்ணத்துல இன்னைக்கு நாங்க மண்ணுல ஆடுனா மகிமை குறையும்னு இன்னைக்கு ஒரு தரையில ஆடுனா எங்களுக்கு இன்னைக்கு ஒரு தரம் குறைஞ்சு போகும்னு எங்க தாயாரும் ஈஸ்வரியா இன்னைக்கு ஒரு 1000 தாசு பாம்புக்கு இந்த இடத்துல அச்சாரம் போட்டு நிறுத்தி இருக்கிறாங்க இல்லையா? நாங்க இந்த 1000 தாசு பாம்பு தலையிலயுமே தலைக்கு தலை தாவி ஆடுவோம்னா இந்த இடத்துல நாங்க ஒரு கொஞ்ச நேரம் செரசுக்கு செரசு இந்த இடத்துல சீறி ஆடுவோம். அடி இன்னைக்கு நாலு நடக்கும் தடம் அது நால்மார்க்கு வீதியில இங்க ஒருவன் ஒருத்த பூலோகமாண்ட பொங்கா அவதான் இந்த அப்பனோட இந்த ஆணுல நாளையில பொங்கா மச்சூடு கட்டி மகுந்த குடி இருந்தாங்கண்டையா தாயும் தகப்பனும் செத்து மடிஞ்சு சிவலோகம் சேர்ந்த பின்பு பொங்காளுக்கு மச்சூடா இருந்தது குச்சூடா போச்சுடி. தாயும் தகப்பனும் செத்து மடிஞ்சு சிவலோகம் சேர்ந்த பின்பு பொங்காளுக்கு மச்சூடா இருந்தது குச்சூடா போச்சுன்னு எங்க தாயார் என்னவா நினைக்கிறான்னா, நாம் இனி இங்கேயும் தான் இருந்தா நம்ம இருக்கிற இடம் நமக்கு இல்லறம் ஆகாது, நம்ம வாழ்ந்த இடம் நமக்கு வரலாறு ஆகாதுன்னு சொல்லி எங்க தாயார் கட்டுனது உதறி காவி உடுத்திக்கிட்டு அந்த காருந்தாவனத்துக்கு பொங்க கடும்பயணம் போறடா. அது ஒரு காருந்தாவனம் கருணொச்சி காடு, அது கரடி உறங்குவனும், ஒரு காட்டானது ஊங்குவனும், அது சிங்கம் உறங்குவனும், அது சிறுபுலியின் தூங்குவனும். இந்த காருந்தாவனம் கருணொச்சி காட்டுல இன்னைக்கு ஒரு கரடி புலி அதிகம்னு எங்க தாயார் இன்னைக்கு ஒரு தாய மனசுல எண்ணி தகப்பனையோ நெஞ்சில் எண்ணி சிவசிவா என்று சொல்லி சிவவாதம் தண்டனிட்டு அவனுக்கு ஒரு கரடி புலி அடிச்சு ஓட்டி காட்டான கை சேர்த்தி அவ சிங்கம் புலி அடிச்சு ஓட்டி சிறுபுலியும் கை சேர்த்தி அந்த சீந்த முள்ளு காட்ட விட்டு எங்க தாயார் இன்னைக்கு ஒரு சீக்கிரமா போராடி.
அந்த சீந்த முள்ளு காட்டை விட்டு எங்க தாயார் சீக்கிரமா வரும்போது இன்னைக்கு போறதடம் தெரியாம கொஞ்சம் அழுது புலம்புற போது அந்த சீந்த முள்ளு வனத்தோரம் ஆடு மாடு மேய்க்க அப்பிச்சியா கவுண்டருமா குப்பிச்சியா கவுண்டர் பார்த்துட்டு இன்னைக்கு 5 வயசு அரியா பருவத்துல ஒரு சிறுமி போறதடம் தெரியாம அழுது புலம்புறான்னு இன்னைக்கு ஓடி வந்து தண்டனிட்டு ஒரு காலை மண்டிக்கிட்டு எங்க தாயார் இன்னைக்கு ஊர் என்ன வேற என்ன உம்பரப்பும் தான்.